இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கருணைக்கிழங்கு குழம்பு செய்யலாமா? ஃபஸ்ட்டு வந்து கருணைக்கிழங்கை சுத்தமாக அரிப்பே இல்லாமல் எப்படி க்ளீன் பண்ணி குழம்புல வந்து சேர்க்குறதுன்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கருணைக்கிழங்கை நல்லா மண் இல்லாமல் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துட்டு கல்லுப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. போட்டு ஒரு 2 விசில் விட்டு ப்ரெஷர் போனதுக்கப்புறம் எடுத்து தோலை உளிச்சிட்டு அதை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு 15 பேர் சாப்பிடக்கூடிய அளவில் வந்து செய்கிறேன். நீங்கள் உங்களுடைய அளவுக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து தக்காளியை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி ஒரு பவுலில் மாற்றிட்டு தேவையான அளவுக்கு புளிக்கரைசல் சேர்த்துட்டு குழம்புக்கு ஏற்ற உப்பும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் குழம்பு மிளகாய் தூள் அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அந்த குழம்பு மிளகாய் தூளை வந்து இதோட சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக மல்லி இலையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு குழம்புக்கு ஏற்ற மாதிரி தண்ணியை கூட்டி குறைச்சி சேர்த்து வந்து இந்த மிக்சரை வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், கிழங்கையும் தோலை உளிச்சிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் எடுத்துக்கலாம். இது கூட ஒரு 2 பெரிய வெங்காயமும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் இதோட சேர்த்துட்டு இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வெங்காயம் வந்து நல்லா பாதி அளவுக்கு வதங்கணும். இது கூட வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா ஒரு தக்காளி வந்து இதோட ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளியும் நல்லா சாஃப்டாக வெந்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மசாலா மிக்சரை வந்து இதோட ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணி குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் இதோட ஆட் பண்ணிவிட்டு இப்போ இது வந்து நல்லா கொதித்து மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்து கொதி விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதித்து பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நான் ஒரு தேங்காய் வந்து அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுருக்கேன். அந்த தேங்காய் பேஸ்ட்டையும் இதோட ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் மறுபடியும் வந்து ஒரு கொதி விடுங்க. தேங்காய் வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற இந்த கருணைக்கிழங்கையும் இதை கடைசியாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கொதி விட்டுட்டு அதுக்கப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 7 நிமிஷம் சிம்மிலேயே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நல்ல சூடான சாதத்தோட இந்த கருணைக்கிழங்கு குழம்பும் ஒரு 2 அப்பளமோ அல்லது ஆம்லெட்டோ வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.